அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். ரெண்டு வீடு வந்து வாடகைக்கு வருது ஒரே ஏரியாவில். ஒரு வீட்டோட வாடகை வந்து 4000 ரூபா, இன்னொரு வீட்டோட வாடகை வந்து 4500 ரூபா. ரெண்டு வீடுமே ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு தான். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஒரு வீட்டோட வாடகை 4000 ரூபா, இன்னொரு வீட்டோட வாடகை வந்து 4500. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ரெண்டு வீடும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கூடல் நகர் ஏரியாவில் வரும். ஒரு வீட்டோட வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல், 4500 ரூபா வீட்டோட வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். ரெண்டுமே மாடி வீடு தான். முதல் மாடி பைக் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். லொக்கேஷன் வந்து மதுரை கூடல் நகருக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். ஒரு வீட்டோட வாடகை 4000 ரூபா, இன்னொரு வீட்டோட வாடகை 4500.